ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலேயும் நீங்கள் தானே முடிவு பண்ணிட்டீங்க போல். இன்றைக்கி நீங்கள் என்னவா மாறி நிற்கிறீங்கன்னு தெரியுதா ஸ்டாலின் சார்? இந்த இடத்த விட்டு கலைஞ்சு போவீங்க. உங்கள் போராட்டத்தை வேணால் நீங்கள் வேறு பக்கம் போய் போராடிக்கிங்க, அங்கே வேணால் நாங்கள் இடம் தரோம் அப்படின்னு தான் அங்கே பேசப்பட்டிருக்கே ஒழிய, என்ன ஸ்டாலின் சார் ரொம்ப நம்பிக்கை போல், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலேயும் நீங்கள் தானே முடிவு பண்ணிட்டீங்க போல், அதனால தான் இந்த ஆட்டம் ஆடுறீங்களா? தூய்மை பணியாளர்கள் உங்களை என்ன சார் பண்ணாங்க? அவங்களுடைய நியாயமான கோரிக்கைகளை முன் வச்சு போராட்டம் பண்ணாங்க. பதிமூணு நாள் ரொம்ப அமைதியாக போயிட்டு இருந்த போராட்டம். நீங்கள் நினச்சிருந்தா அவங்களுடைய கோரிக்கைகளை நிறைவேற்றியிருக்க முடியும். ஆனால் நீங்கள் அப்படி செய்யலை. அதுக்கு பதிலாக நீங்கள் என்ன பண்ணீங்கன்னா, போராட்டம் பண்ண தூய்மை பணியாளர்கள் அவங்களுக்கு ஆதரவாக இருந்தவங்களை வலுக்கட்டாயமாக உங்களுடைய காவல்துறையை வச்சு நாய் வண்டியில் நாயை பிடிச்சி போடுற மாதிரி தூக்கிட்டு போயிட்டீங்க. இது உங்களுக்கே நியாயமாக படுதா? இது நிஜமாலுமே மக்களாட்சி நாடு தானா? இதுக்கு முன்னாடி இருந்த அதிமுக ஆட்சியை மக்கள் விரோத ஆட்சி, மக்கள் விரோத ஆட்சின்னு சொன்னீங்க. இன்றைக்கி நீங்கள் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? இன்றைக்கி நீங்கள் செஞ்சுட்டு இருக்கிற விஷயங்கள் மக்கள் விரோதம் இல்லையா? பதிமூணு நாளுக்கு அப்புறம் போராடிட்டு இருந்தவங்களை காவல்துறை குப்பை மாதிரி வலிச்சிட்டு போகுது. அதுக்கப்புறம் உங்கள் தலைமையில் உங்களுடைய அமைச்சரவை கூட்டம் நடக்குது. அதில் தூய்மை பணியாளர்களுக்கு சில நலத்திட்ட உதவிகளை அறிவிக்கிறீங்க. வேலையில் இருக்கிறப்போ இறந்து போயிட்டா பத்து லட்சம் ரூபாய் இன்சூரன்ஸு, எஜுகேஷனுக்கு வந்து ஸ்காலர்ஷிப்பு, வீடு கட்டித்தரோம், இப்படியான விஷயங்கள்லாம் நீங்கள் சொல்கிறீங்க. ஆக்சுவலி அந்த மக்கள் போராடினது அவங்களுடைய சம்பள உயர்வுக்காக. இன்றைக்கி வேலை செய்கிறதுக்கு சம்பளத்தை உயர்த்தி கொடுங்க அப்படின்னு கேட்குறாங்க. செத்ததுக்கப்புறம் எங்களுக்கு பத்து லட்ச ரூபா கொடுங்க, எங்களுடைய இன்சூரன்ஸ் தொகையை அதிகப்படுத்தி கொடுங்கன்னு அவங்க கேட்கவே இல்லை. அவங்களுடைய போராட்டத்துக்கு அப்புறம் நீங்கள் அறிவிச்சிருக்கக்கூடிய இந்த நலத்திட்டங்களை பார்க்குறப்போ இயல்பாகவே என்ன தோணுது அப்படின்னா, நீங்கள் என்ன வேணாலும் போராடிக்கங்க, அதையெல்லாம் என்னால் நிறைவேற்ற முடியாது, நீங்கள் கேட்குறதெல்லாம் செய்ய முடியாது, ஆனால் நான் கொடுக்குறத வாங்கிட்டு நீங்கள் இந்த வேலையை செய்யுங்க அப்படிங்கிற மாதிரி இருக்குது. இதுக்கு பேர் தான் பாசிசம். ஊதிய உயர்வு, நிரந்தர பணி, இப்படியான கோரிக்கைகளை முன் வச்சு இன்றைக்கி போராடின இந்த தூய்மை பணியாளர்கள் என்யூஎல்எம் அப்படிங்கிற ஸ்கீம் மூலியமாக பணியமர்த்தப்பட்டவர்கள். பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இந்த வேலைக்கு வந்த இந்த தூய்மை பணியாளர்களுடைய இன்றைய மாத சம்பளம் இருபத்தி மூணாயிரம் ரூபாய். இந்த இருபத்தி மூணாயிரம் ரூபாயும் சும்மாலாம் வந்துடல. பலகட்ட கள போராட்டம், சட்ட போராட்டங்களை அடுத்து தான் இந்த இருபத்தி மூணாயிரம் ரூபாய் சம்பளம் வந்திருக்கு.
இன்னைக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா, இருபத்தி மூணாயிரம் ரூபாய் சம்பளம் வாங்கிட்டு இருந்தவங்கள்ட்ட இனிமேல் உங்களுக்கு இருபத்தி மூணாயிரம் ரூபாய்லாம் கொடுக்க முடியாது, பதினாறாயிரம் தான் கொடுப்போம், உங்கள் சம்பளத்திலிருந்து இனிமேல் ஏழாயிரம் ரூபாய் கிடையவே கிடையாது அப்படின்னு சொல்லுது அந்த தனியார் நிறுவனம். அதுக்கு சரின்னு சொல்லுது தமிழ்நாடு அரசும் மாநகராட்சியும். இதை எதிர்த்து தான் அந்த தூய்மை பணியாளர்கள் போராடுறாங்க. நீங்கள் சொல்லுங்கள், அவங்களுடைய போராட்டத்தில் நியாயம் இருக்கா இல்லையா? பேச்சுவார்த்தைக்கு வந்த சேகர் பாபு பத்திரிகையாளர் சந்திப்பில் எவ்வளவு பொறுப்பற்ற முறையில் பதில் சொன்னார் அப்படிங்கிறதுக்கான வீடியோக்கள் இப்போவும் இணையத்தில் இருக்குது. அவங்க கொடுத்த வாக்குறுதியவே இல்லைன்னு சொன்னார். நாங்கள் வாக்குறுதி கொடுக்கவே இல்லையே, இல்லை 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 அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்காரு. அவர் அமைச்சர் சேகர்பாபுன்னு சொல்கிறத விட பொய்யர் சேகர்பாபுன்னு சொல்லலாம். பேச்சுவார்த்தையின் போது கூட உங்களோட கோரிக்கைகளை நாங்கள் ஒவ்வொன்றா நிறைவேற்றுவோம் அப்படின்னு கூட சேகர்பாபு சொல்லவே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அங்கே என்ன பேசப்பட்டிருக்கு அப்படின்னா, நீங்கள் எப்போ இந்த இடத்த விட்டு கலைஞ்சு போவீங்க, உங்கள் போராட்டத்தை வேணால் நீங்கள் வேறு பக்கம் போய் போராடிக்கிங்க, அங்கே வேணால் நாங்கள் இடம் தரோம் அப்படின்னு தான் அங்கே பேசப்பட்டிருக்கே ஒழிய, இந்த மக்களுடைய, குறிப்பாக இந்த தூய்மை பணியாளர்களுடைய கோரிக்கை குறித்து இந்த அரசுக்கு எந்த விதமான அக்கறையும் இல்லை அப்படிங்கிறதான் அமைச்சர் சேகர்பாபுனுடைய அப்ரோச்சாக இருந்திருக்கு. ஏற்கனவே சொன்ன மாதிரி மாதத்துக்கு பதினாறாயிரம் ரூபாய் சம்பளம், அதாவது ஒரு நாளைக்கு ஐநூற்றி முப்பத்தி மூணு ரூபாய். இதில் பிடித்தமெல்லாம் போக கைக்கு ஒரு பதினஞ்சாயிரம் ரூபாய் வருதுன்னு வைங்க. யோசிச்சு பாருங்கள், சென்னை மாதிரியான பெருநகரில் மாதம் வெறும் பதினஞ்சாயிரம் ரூபாயை வச்சுட்டு ஒரு குடும்பத்தை எப்படி ரன் பண்ணுறது? தூய்மை பணியாளர்களுடைய இந்த போராட்டத்தை ரொம்ப கொச்சையாக பேசுகிறவங்களும் இருக்காங்க, அதில் நியாயமே இல்லைன்னு சொல்கிறவங்களும் இருக்காங்க. வெறும் ஐநூற்றி முப்பத்தி மூணு ரூபா கொடுத்தா எட்டு மணி நேரம் நீங்கள் குப்பை அள்ளுவீங்களா சொல்லுங்கள்? யாருக்கு தெரியும்? வெளியே எட்டு மணி நேரம்னு பேசிட்டு அவங்க பன்னெண்டு மணி நேரம் கூட வேலை வாங்கப்படலாம். ஏன்னா இன்னைக்கு அது தனியார் வசம் போயிடுச்சு. இந்த பதினஞ்சாயிரத்தை மட்டுமே சம்பாரிச்சிட்டு வரக்கூடிய அந்த தூய்மை பணியாளர் மட்டும்தான் அந்த வீட்டில் சம்பாதிக்கக்கூடிய ஒரே நபராக இருக்கிறாங்க அப்படின்னா அவங்க இதுக்கப்புறம் இந்த வாழ்க்கையை எப்படி எடுத்துகிட்டு போக முடியும்? வருஷத்துக்கு ஒன்றோ ரெண்டோ புயல் எதிர்கொள்ளக்கூடிய சென்னை மாதிரியான பெருநகரை மறுபடியும் பழைய நிலைமைக்கு மாற்றுறதுங்கிறது ரொம்பவே சவாலான விஷயம். இந்த சவாலை தொடர்ந்து வருஷ வருஷம் செஞ்சுட்டே இருக்காங்க இந்த தூய்மை பணியாளர்கள். ஆனால் இவங்களுடைய போராட்டம் மக்கள் போராட்டமாக மாறாதது ஏமாற்றம்தான்.
போராடின தூய்மை பணியாளர்களை சித்திரவதை செஞ்சு அப்புறப்படுத்தினது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு ஆதரவாக களத்தில் நின்ன சில தோழர்களையும் காவல்துறை ரொம்பவே மோசமாக அடிச்சிருக்காங்க. அவங்களுடைய கைகளை உடைச்சிருக்காங்க.
மயங்கி கிடக்குறாங்க. ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போறேன்னு ஸ்டான்லி ஹாஸ்பிட்டல் ஜிஹெச் தாண்டாங்க, ஸ்டான்லி தாண்டாங்க, ராயப்பேட்டை தாண்டாங்க, சுத்து சுத்து கேஎம்சி கூப்பிட்டு போறேன் நீங்க கொண்டு வந்து இறக்கி விட்டுருக்காங்க. நேத்து நைட்டு அத்தனை போலீஸ் சேர்ந்து எங்களை அவ்வளவு அடி அடிச்சு துப்புரவு பணியாளர்கள் அங்க போய் தூய்மை பணியாளர்கள் அவங்க குப்பை அள்ளுறவங்களோட சேர்ந்து அவங்களோட உங்களுக்கு என்னடி வேலை, வீடியோ எடுப்பீங்களா, லைக் வாங்குவீங்களா, இப்ப எங்க போய் வீடியோ எடுப்பீங்கன்னு சொல்லி எங்களை இருபது பேர்கிட்ட மஃப்டியில ட்ரெஸ்ஸே இல்லாம நேம் பேட்ச் இல்லாம அதோ பாருங்க பாருங்க அந்த மேடம்க்கு நேம் பேட்ச் இல்ல, நேம் பேட்ச் இல்லாம அத்தனை பேர் எங்களை அடிச்சாங்க. போலீஸ்க்கு ஏசிக்கு நேம் பேட்ச் இல்ல, வந்த இன்ஸ்பெக்டர் லேடி இன்ஸ்பெக்டருக்கு நேம் பேட்ச் இல்ல. இது எல்லாம் நடந்தது டபிள்யூபிஎஸ்ல விமன் போலீஸ் ஸ்டேஷன்ல எங்களை உட்கார வச்சு நைட் எல்லாம் அடிச்சாங்க.
இந்த காவல்துறை யார் கட்டுப்பாட்டில் இருக்குது அப்படின்னா, தூய்மை பணியாளர்களை நாங்கள் என்றைக்கும் கைவிட மாட்டோம் அப்படின்னு நலத்திட்டங்களை அறிவிச்சிருக்கக்கூடிய தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலினுடைய கட்டுப்பாட்டில் தான் இருக்குது. நீங்கள் தான் அடிக்க சொன்னீங்களா ஸ்டாலின் சார்? அதுவும் யார் அடிக்கிறாங்க அப்படின்னு தெரிஞ்சிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நேம் பேட்சை கழட்டிட்டு அன்யூனிஃபார்மில் போய் விடிய விடிய வச்சு அடிச்சிருக்காங்க. தூய்மை பணியாளர்களுடைய இந்த போராட்டத்துக்கு எதிர்கட்சியான அதிமுக, மத்தியில் ஆட்சியில் இருக்கக்கூடிய பாஜக போன்ற கட்சிகள் சம்பிரதாயத்துக்கு ஆதரவு தெரிவித்தாங்க. ஆனால் இந்த ஐநூற்றி முப்பத்தி மூணு ரூபா சம்பளம் அரசு அறிவிச்சிருக்கக்கூடிய அந்த நலத்திட்டங்களை வாங்கிக்கிட்டு திரும்பவும் வேலைக்கு போங்க அப்படின்னு சொல்கிறாங்க திமுகவினுடைய கூட்டணி கட்சிகளாக இருக்கிற vck, கம்யூனிஸ்ட் கட்சிகள் மற்றும் மதிமுக. மத்தியில் ஆட்சி செஞ்சுட்டு இருக்கக்கூடிய பாஜகவை பாசிச அரசு, மதவாத அரசு அப்படின்னு சொல்லக்கூடிய திமுக இன்னைக்கு தமிழ்நாட்டில் என்ன மாதிரியான ஆட்சியை நடத்திக்கிட்டு இருக்கு? இது பாசிச ஆட்சி இல்லையா? ரெண்டு நாள் கத்திட்டு இவங்க கலைஞ்சு போயிடுவாங்கன்னு நீங்கள் நினச்சிருக்கலாம். ஆனால் பதிமூணு நாள் மழையிலையும் வெயில்லையும் அவங்களுடைய போராட்டம் ரொம்ப அமைதியாக நடந்துச்சு. மழையும் வெயிலும் தூய்மை பணியாளர்களுக்கு ஒன்றும் புதுசு கிடையாது. அதனால் அவங்க அவ்வளவு அமைதியாக ரொம்ப நிதானமாக அவங்களுடைய கோரிக்கைகளை முன் வச்சு போராடினாங்க. பேச்சுவார்த்தையின் போது கூட தூய்மை பணியாளர்களை பார்த்து, உங்களோட உட்காந்து சிஎம்மும் டெப்டி சிஎம் உட்காந்து சாப்பாடெல்லாம் சாப்பிட்டாங்க, நீங்கள் என்னங்க இப்படியெல்லாம் பண்ணுறீங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆக்சுவலி அவங்க மனுஷங்க தானே, அவங்களோட உட்காந்து சாப்பாடு தானே சாப்பிட்டீங்க, இது என்ன சொல்லி காட்ட வேண்டியிருக்கு? இன்னும் எட்டு மாதத்தில் எலெக்ஷன், ஓரணியில் தமிழ்நாடு அப்படின்னு திமுக சார்பாக நீங்கள் உறுப்பினர்களை சேர்த்துக்கிட்டு இருக்கீங்க. கண்டிப்பாக இந்த போராட்டத்தில் கலந்துக்கிட்ட தூய்மை பணியாளர்களில் இந்த ஓரணியில் தமிழ்நாடுல தன்னை இணைச்சிக்கிட்டவங்களும் இருந்திருப்பாங்க. இன்னைக்கு நீங்கள் என்னவா மாறி நிற்கிறீங்கன்னு தெரியுதா ஸ்டாலின் சார்? உங்களுடைய ஆட்சி நம்பிக்கை துரோக ஆட்சியாக இருக்குது, நன்றி கெட்ட ஆட்சியாக இருக்குது.